Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஒரு சில ஃபேன்சி புறாக்கள் விற்பனைக்கு இருக்குது. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா Karaikal மணி பெட் ஷாப்பில் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஃபேன்சி புறாக்களை மட்டுமே நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அது இல்லாமல் நம்ம பெட் ஷாப்பில் நிறைய bird and animals plus fish இது எல்லாமே கிடைக்கும். அது இல்லாமல் ஃபிஷ்ஷுக்கான tank, fish food, bird food, பேர்டுக்கான accessories, அது இல்லாமல் டாகுக்கு, மற்றபடி எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட கிடைக்குது. நீங்கள் ஒரு டைம் Karaikal mani petshop வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்கள். எது வேணாலும் நீங்கள் கேட்டு வாங்கிட்டு போங்க. இதில் இருக்கக்கூடிய புறாக்களோட ரேட்டை எதையுமே மென்ஷன் பண்ணலை. நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தாலும் சரி, இல்லை நான் வந்துட்டு டெலிவரி பண்ணி கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, நீங்கள் என்னுடைய நம்பரையும் இந்த மணி பெட் ஷாப்போட ஓனர் நம்பரையும் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிடுறேன். கேட்டு வாங்கிக்கோங்க. டெலிவரி எல்லா ஏரியாவுக்கும் உண்டு. இதோட ரேட்டுலாம் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு டு ஐநூறு அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். நீங்கள் அதிகமாக எடுக்கும் பட்சத்தில், ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் எடுக்கும் பட்சத்தில் இன்னும் லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு வரும். அதை நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஃபிஷ்ஷு மட்டுமே டெலிவரி பண்ண முடியாது. மற்றபடி டேங்காக இருக்கட்டும், ஃபுட்டாக இருக்கட்டும், பீஜியன்ஸு, கேட்டு, டாகு இந்த மாதிரி எல்லாத்தையுமே மோஸ்ட்லி டெலிவரி பண்ணி கொடுத்துருவார். இதில் இருக்கக்கூடியது நிறைய ஃபேன்டெயில் புறாக்களை மட்டுமே போட்டிருக்கேன். எல்லாமே குவாலிட்டியாகவும் இருக்கும் புறாக்கள். நிறைய பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா என்கிட்ட கேட்டது என்னென்னா புறாக்கள் வேணும் அப்படின்ற மாதிரி, ஃபேன்டெயில் புறாக்கள் வேணுன்ற மாதிரி. அந்த வீடியோ இந்த வீடியோ கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பேண்டம் கோழி, மூணு ஃபீமேலு ஒரு மேல் இருக்குது. மொத்தமாக எடுத்துக்கிறதா இருந்துச்சுன்னா அஞ்சாயிரரூபா கொடுத்துட்டு எடுத்துக்க சொல்கிறாப்புல. அவர் வாங்கினதே ஏழாயிரரூபாய்க்கிட்ட வாங்கியிருக்காரு, டெலிவரி சார்ஜெல்லாம் சேர்த்து. இப்போது அஞ்சாயிரரூபாய்க்கு கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா லாஸ்ட் டைம் அவர்கிட்ட எக் வச்சு சிக்கன் நல்லாவே பொரித்து எடுத்துகிட்டு இருந்திருக்காரு. ஓமரு பீஸு ஐநூறுரூவா போட்டு கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இதில் முஸ்கி போட்டிருக்கும் முதல்ல அந்த முஸ்கி ரெண்டுமே மேலு, ரெண்டுமே மேலாக இருக்கும் பட்சத்தில் ஒரு ஆயிரத்தி இரநூறுவா அப்படின்ற மாதிரி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்தா கூட உங்களுடைய லக்கு தான். நீங்கள் இன்னும் ஒரு சில புறாக்களோட ரேட்டெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், ஒழுங்கான முறையில் பார்க்காம இருந்திருப்பீங்க. அதனால் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச புறாவை ஸ்க்ரீன்ஷாட் அடித்து வாட்ஸ்அப்பில் மட்டுமே தொடர்பு கொள்ளுங்கள். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட கால் பண்ணி கூட பேசலாம், அது பிரச்சனை கிடையாது. டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. எனக்கு கால் பண்ண பட்சத்தில் ஒரு ப்ராப்ளமும் கிடையாது.
mani petshop மணி அண்ணன்ட்ட பேசும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வாட்ஸ்அப்பில் போய் பேசுங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா இந்த புறாவை அனுப்பி விட்டு ஸ்க்ரீன்ஷாட் அடித்து நீங்கள் அவர்கிட்ட இதோட ரேட் எவ்வளோ, இதை எப்படி டெலிவரி பண்ணி கொடுப்பீங்க அப்படின்ற டீட்டெயில் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. நல்ல புறாவை மிஸ் பண்ணாதீங்க. நல்ல பட்ஜெட்டில் போட்டிருக்காரு, அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபேன்டெயிலு, சிராஜு, ஆஸ்திரேலியனு, ஹோமரு இந்த மாதிரி எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணி போட்டிருக்காரு. மிஸ் பண்ணாமல் கேட்டு வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ அப்படின்னு மாதிரி நினச்சி தான் இந்த வீடியோவெல்லாம் நான் பதிவு பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்ப நாளாகவே நான் வீடியோ போடவே இல்லை. இப்போ வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரெகுலராக நம்ம சேனலில் வீடியோவை இதுக்கப்புறம் பார்ப்பீங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைன்றதை எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கிங்க. முக்கியமான விஷயம், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா புறாக்களுமே நம்ம சேனலில் கண்டிப்பாக வரும். அதனால் சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சு பாருங்கள். நிறைய வீடியோ ரெகுலராக இதுக்கப்புறம் வரும். Thank you for வாட்சிங்.